என்ன, பாறைகள் தண்ணீரில் மிதக்குமா? வானரர்கள் கடலுக்கு அருகே சென்று இலங்கை எங்கு உள்ளது என்று பார்த்தனர். ஆனால் கடலுக்கு அப்பால் உள்ள இலங்கையை அடைய வழியில்லை. அப்போது நளன் என்ற விசுவகர்மாவின் மகன், நான் ஒரு பாலம் அமைக்க முடியும் என்று கூறினான். விஸ்வகர்மாவின் மகனாகிய நளன் ஒரு நாள் கங்கை கரையில் கனிகளை பறித்து தின்பதும் மரத்தில் தாவி விளையாடுவதுமாக இருந்தான். அந்த சமயம் சற்று தூரத்தில் அந்தணர் ஒருவர் சால கிராமத்தை வைத்து பூஜை செய்து கொண்டிருப்பதை கண்டான். விளையாட்டுத்தனமாக மெதுவாக சென்று அந்த சால கிராமத்தை கங்கை நீரில் எடுத்து வீசிவிட்டான். கோபமடைந்த அந்தணர், நீ தண்ணீரில் எதை எறிந்தாலும் அது மூழ்காமல் மிதக்கட்டும் என்று சாபமிட்டார். அதனால்தான் இலங்கைக்கு பாலம் அமைக்கும் போது கடலில் நளன் வைத்த பாறைகள் மூழ்காமல் நின்றன. தனுஷ்கோடியிலிருந்து ராமர் கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த ராமர், சீதை, லட்சுமணன் ஆகியோரது சிலைகளுடன் ராமர் பயன்படுத்திய பாறைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. பூர் ஜெகநாதர் கோவில், துவாரகா கிருஷ்ணர் கோவில் மற்றும் ரிஷிகேஷ், பத்ரிநாத் ஆகிய இடங்களில் காணப்படும் மிதக்கும் பாறைகள் ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டவை. புதுச்சேரியில் உள்ள அனுமன் கோவிலிலும் இந்த பாறைகளை காணலாம்.